Super star Rajinikanth அவர்களுடைய கெரியரில் ரொம்ப ரொம்ப முக்கியமான திரைப்படங்கள் அப்படின்னு ஒரு ஃபைவ் டு டென் ஃபிலிம்ஸை லிஸ்ட் அவுட் பண்ணால் அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு படமாக இருக்கிற திரைப்படம் தான் மணிரத்னம் அவர்களுடைய இயக்கத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வெளிவந்த தளபதி. அந்த படம் ரீ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆமாம், அதுவும் என்னைக்கு அப்படின்னா சாதாரண நாளில் இல்லை, பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் பன்னெண்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு தளபதி திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆகுது. இதை வந்து எஸ்எஸ்ஐ ப்ரொடக்ஷன் அவங்க தமிழ்நாடு கர்நாடகாவில் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க டிசம்பர் பன்னெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி, அடுத்த மாதம். இதை விட சூப்பர் ஸ்டாருடைய பிறந்த நாளுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி நமக்கு என்ன இருக்க போகுது சொல்லுங்கள் பார்ப்போம். ஏன்னா தளபதி வந்து ஒரு சாதாரண படமே கிடையாது. ரஜினிகாந்த் அவர்களுடைய அந்த அவருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நடிகன் எப்பேற்பட்ட நடிகன் அப்படிங்கிறத மணிரத்னம் அவர்கள் அப்படி அழகாக வெளியில் கொண்டு வந்திருப்பார். ஏன்னா தொடர்ந்து கமர்ஷியல் படங்களாக ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்சுக்கிட்டு இருந்த அந்த நேரத்தில், அதாவது full and full mass masala படங்கள் தான் ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் நைன்டி ஒனில் அப்படி ஒரு வித்தியாசமான ரஜினியை நமக்கு வந்து காமிச்சவர் மணிரத்னம் அவர்கள். அதுவும் சந்தோஷ் சிவன் அவர்களுடைய அந்த ஒளிப்பதிவு, இசைஞானியினுடைய இசை, அதில் வரக்கூடிய ஒவ்வொரு கதாபாத்திரங்கள், ஜெயசங்கர் அவர்களுடைய கேரக்டராக இருக்கட்டும், நாகேஷ் அவர்களுடைய கேரக்டராக இருக்கட்டும், அது மாதிரி அரவிந்த் சாமி அவர்களுடைய கதாபாத்திரம், ஸ்ரீவித்யா அவர்கள், இப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். சோபனா அவர்களிருந்து மம்முட்டி எல்லாத்துக்கும் மேலே, இப்படி ஒவ்வொன்றும் அமக்கலமாக இருக்கும். அதில் வரக்கூடிய ஒவ்வொரு ஃப்ரேமும் ரசிகர்களுடைய மனசில் பசுமரத்தாணி போல் பதிஞ்சிருக்கு. பாடல்கள் சொல்லவே தேவை கிடையாது. இப்படி எல்லாமே மாஸ்டர் பீஸ் தளபதியை பொறுத்த வரைக்கும். அந்த ஒரு மாஸ்டர் பீஸ் சூப்பர் ஸ்டாருடைய பிறந்தநாள் அன்றைக்கி ரீ ரிலீஸ் ஆகுது அப்படிங்கும்போது நிச்சயமாக ரசிகர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு செலிப்ரேஷனாக அந்த வாட்டி இருக்க போகுது. எத்தனை தடவை பார்த்தாலும் சலிக்காத ஒரு திரைப்படம். அதுக்கப்புறம் மணிரத்னம் அவர்களோட ரஜினிகாந்த் அவர்கள் இணையலை அப்படிங்கிறது நிச்சயமாக நமக்கு ஒரு ஏக்கம் இருக்குது. நிச்சயமாக சமீபத்தில் கூட ஒரு தகவல் வந்தது, மறுபடியும் மணிரத்னம் அவர்களுடைய இயக்கத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் படம் பண்ணுறாங்க அப்படின்னு. அது நடந்தால் நிச்சயமாக நல்லா தான் இருக்கும், பார்ப்பதற்கு நம்ம ரொம்ப ஆவலோடு தான் இருக்கோம். மேலும் நீங்கள் இந்த படத்துக்காக எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க ரீ ரிலீஸ்க்காக? ஏன்னா பொன்னியின் செல்வன் படத்துடைய விழாவில் கூட தளபதி படத்தினுடைய அனுபவங்கள் அது எல்லாத்தையும் மணிரத்னம் அவர்களை பற்றி ரஜினிகாந்த் அவர்கள் ரொம்ப அற்புதமாக சொல்லியிருப்பாங்க. அந்த ஸ்பீச் இப்போ வரைக்கும் மறக்கவே முடியாது. இந்த படத்துக்கே மிகப்பெரிய ஒரு ப்ரொமோஷனாக அமைஞ்சுது. ஜேர்னலிஸ்ட் கார்த்திகை செல்வன் அவர்கள் சொன்ன மாதிரி சூப்பர் ஸ்டாருடைய ஸ்பீச் வந்து பொன்னியின் செல்வனுடைய ஆடியோ லான்ச்சில் ஒரு பீக் மொமெண்ட்டாக அது வந்து அமைந்திருந்தது அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்கள் தளபதியுடைய ரீ ரிலீஸ்க்கு எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தளபதி எவ்வளோ பிடிக்கும், இது வரைக்கும் எத்தனை தடவை பார்த்துருக்கீங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் தகவலை கண்டிப்பாக அதிகமானவருக்கு பகிரணும்னா அந்த வீடியோவை கண்டிப்பாக அதிகமானவருக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.